So welcome back to our channel 4S Vastu Architects. So இன்னைக்கு வந்து நம்ம என்ன டவுட்ஸ்லாம் வந்துட்டு கிளியர் பண்ண போகிறோம்னா, ஸோ Staircase வந்து பொதுவாக ஒரு ரெசிடென்ஸோ கமர்ஷியலோ அப்பார்ட்மெண்ட்டோ எல்லாத்துலேயுமே வந்து Staircase compulsory design பண்ணும்போது ப்ராப்பராக டிசைன் பண்ணணும். ஸ்ட்ரக்சரலும் சரி வாஸ்துபடியும் ரொம்ப முக்கியமாக டிசைன் பண்ணணும். ஸோ இன்னர் ஸ்டேர் கேஸ்னும் இருக்குது, அவுட்டர் ஸ்டேர் கேஸ்னும் இருக்குது. ஸோ இதில் வந்து என்னென்னலாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி Staircase கீழே வந்து சம்டைம்ஸ் ஸ்டோரேஜ் வைப்பாங்க வரும். ஸோ இதெல்லாம் இருக்கலாமா, இல்லை சில பேர் பூஜை ரூம் கூட வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கலாமா இல்லையா?
நல்ல கொஸ்டின் கேட்டீங்க. Staircase வந்து பல இந்த வாஸ்துல வந்து பல விஷயத்தை ப்ராப்ளம் பண்ணி விட்டுருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஸ்டேர்கேஸை எப்படி பண்ணணும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு, ஆஸ் அ பில்டராக நான் சொல்கிறேன் என்னோட எக்ஸ்பீரியன்ஸு. நீங்கள் ஆர்கிடெக்ட் நிறைய நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, டிசைன் பண்ணுறன்ற பேரில் உங்கள் ஆர்கிடெக்ட் டீமு ஸ்பைரல் ஸ்டேர்கேஸு ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கெங்கே டைரக்ஷனை மாற்றி மாற்றி போட்டு நீங்கள் மெசனைன் ஃப்ளோர்னு சொல்கிறீ நிறைய விஷயம் வந்து வாஸ்து டிஃபெக்ட்டுக்கு நிறைய ஆர்கிடெக்ட் தவறுகளாக பண்ணிடுறாங்க. அது சொல்லி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஒரு வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயம் தெரிஞ்சவரோட கன்சல்ட் பண்ணி அந்த ஸ்கீம் டிராயிங் போடும்போதே ஒரு அந்த client, vastu consultant, scheme drawing, அந்த கேட் டிராயிங் போடுற இது, அந்த ஆர்கிடெக்ட் டீம் எல்லாம் ஒன்றா ஒருங்கிணைந்து பண்ணும்போது அந்த பில்டிங் பக்காவாக வரும். இது என்னுடைய சஜஷனு. அப்படி இருந்தால் தான் நல்லது. ஏன்னா பண்ணிட்டு அவங்க போயிட்டு பல பிரச்சனை, லாட் ஆஃப் ப்ராப்ளத்தை சந்திக்கும் போது அதுக்கப்புறம் பல வாஸ்து நிபுணர்கள் போகிறாங்க, இது இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மெசனைன் ஃப்ளோர் வந்து டோட்டலாக ஐ சீலிங்னு சொல்லுவாங்க. அந்த மெசனைன் ஃப்ளோர் அது வந்து தப்பு தப்பு தப்பாக பண்ணிட்டு நம்ம ஊருக்கு அது வந்து பெரிய பங்களா ஹவுஸ்லாம் நான் நிறைய இடத்துக்கு போகிறேன், அது மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆர்கிடெக்ட் பண்ணுறதெல்லாம் அது பண்ணிடுறாங்க. அது எந்த இடத்துல ஐ சீலிங் இருக்கணும், அதாவது மெசனைன் ஃப்ளோர் ஐ சீலிங் அது எங்கே இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அதை தவறுதலாக அவங்க பண்ணிடுறாங்க. இதில் வீட்டில் இருக்கிறவங்க, அந்த வீட்டில் இருக்கிறவங்க பல பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ நீங்கள் கேட்ட வந்து Staircase எங்கே இருக்கலாம் அப்படின்னா, பேசிக்கலி நமக்கு வாஸ்துன்னும் போது பேசிக்கலி கான்செப்ட். இப்போ கிழக்கு பகுதி, கிழக்கு பார்த்த மனை, கிழக்கு பார்த்த மனைக்கு படிக்கட்டு எங்க இருக்கணும்னா தென்கிழக்கு, தெற்கு தென்கிழக்கு ஒட்டி அவுட்டர் Staircase அங்கதான் வரணும், அங்கதான் படி வரணும். அப்படியே பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மனைக்கு எங்க இருக்கணும்னா Staircase தென்மேற்கு பகுதியில் இருக்கணும் Staircase. தெற்கு பார்த்த மனைக்கு எங்க இருக்கணும் Staircase அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே சவுத் வெஸ்ட்ல தெற்கு தென்மேற்கு ஜங்ஷன் பார்த்துட்டு இருக்கணும். இது எப்படி இருக்கணும்னா தெற்கு பார்த்து ஃபிளைட்டு போய் மிட்லேண்டிங் கொடுத்து 10 ஸ்டெப்பு கொடுத்துட்டு எகெயின் நார்த்தில் போயிட்டு லேண்ட் ஆகணும். இது ஒரு கான்செப்ட். ஸ்டேர் கேஸ்ல இதுல இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். Staircase வந்து ஒரு மெஷர்மெண்ட்ன்றது ஒரு 45 டிகிரி கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா நம்ம பெயின் வந்துடும். இது நிறைய இடத்துல நான் போற இடத்துல வாஸ்து மட்டும் பார்க்க மாட்டேன். எனக்கு ஆஸ் அ பில்டரா இருக்கனால நான் பண்ண விஷயத்த அவங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா ஒரு ரைசர் வந்து 6 இன்ச்சஸ் தான் இருக்கணும், அந்த ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய 10 இன்ச்சஸ் இருக்கணும். இது நிறைய பை மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. பெரிய பெரிய விஷயம் தெரிஞ்சவங்கன்னா 7 இன்ச்சு, 7.5 இன்ச்சு, இந்த மாதிரி 8 இன்ச்சு, அப்புறம் மாதிரி ஏறிட்டு மேலே ஏறி வரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். ஆஸ் பர் இன்ஜினியரிங் மெத்தடில் 6 இன்ச்சஸ்க்கு மேலே ஏறவே கூடாது. கரெக்டாக riser 6 inches, foot 10 inches. இதுதான் ஒரு staircase. 120 inches divided by 60 concrete 55ல centering அடிச்சோம்னா 5 inches concrete கரெக்டாக 60 10 ஸ்டெப் ஒரு மிட் லேண்டிங் 10 ஸ்டெப்ஸ் 120ல போய் ரூஃப் கரெக்டாக உட்காரும். இதுதான் ஆஸ் பர் மெத்தடு. இது 45 டிகிரி ஸ்லாண்டிங்காக இருக்கணும், அப்போதான் அந்த இது வரணும். இதுல இன்னொரு ஒரு குறிப்பாக ஒன்று சொல்லிடுறேன். ஸ்டேர் கேஸ்ல அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வரும்போது கேன்டிலீவர்ல ஓட பண்றது பெஸ்ட் வாஸ்துக்கு. காலம் ரைஸ் பண்ணி அதுல மிடில் டீ மாதிரி கொடுக்கறதோ இல்ல காலத்தை வந்து நார்த் ஈஸ்ட்ல ஸ்டேர் கேஸ் வரவே கூடாது. இப்போ இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் கேன்டிலீவர் ஸ்டேர் கேஸ் கொடுக்கறது தான் பெஸ்ட் அவுட்டர்ல. இப்போ நான் வெஸ்ட் முடிச்சிட்டேனுங்களா, நார்த் வடக்கு பார்த்த மனைக்கு எங்க சார் ஸ்டேர் கேஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வடக்கு பார்த்த மனைக்கு வடமேற்கு பகுதி, வடமேற்கு பகுதியில் நார்த் வெஸ்ட் ஜோனுன்னு சொல்லக்கூடிய அங்க வெஸ்ட் நோக்கி ஃபிளைட் போயிட்டு ஒரு மிட் லேண்டிங் கொடுத்துட்டு எகைன் ஈஸ்ட்ல போய் லேண்ட் ஆகணும். இது அவுட்டர் ஸ்டேர் கேஸ். இதுதான் ஸ்டேர் கேஸ் பண்ற விஷயம். இது டெக்னிக்கலாகவும் சொல்லிட்டேன். 6 இன்ச்சஸ் ரைசர், ஃபுட்டு 10, இது அவுட்டர். இதுக்கு இதை தவிர காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது. இதை பண்ணாவே தப்பா போயிடும். நார்த் ஈஸ்ட்ல ஸ்டேர் கேஸ் வரவே கூடாது, ரெண்டு பக்கம் வராது. வடகிழக்குன்றது வந்து கிழக்கு பார்த்தது வடகிழக்கு ஒன்று, கிழக்கு வடக்கு பார்த்தது, ரெண்டு ஜோனுமே ஸ்டேர் கேஸ் வரவே கூடாது. எஸ்பெஷலி இதுதான் ரொம்ப ரொம்ப இருக்கிறதுல ஒரு வீட்டுக்கு பிரச்சனை கொடுக்குறது இந்த ஸ்டேர் கேஸ் ஏரியா தான். அது எஸ்பெஷலி வடகிழக்குல அவாய்டு ஸ்டேர் கேஸ் ஒன்று. இப்போ இதே இது டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் இன்னர்லே ஸ்டேர் கேஸ். இப்போ நிறைய பேர் வந்து இன்னர் ஸ்டேர் கேஸ் போடுறாங்க. டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் நாங்கள் பண்றோம் சார், நாங்கள் உள்ளேயே படிக்கட்டு போட்டிருக்கோம் அப்படின்னு. அப்போ உள்ள படிக்கட்டு எங்க வரணும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வரக்கூடாதுன்றது ஒரு சில ஏரியா இருக்குது. இப்போ நான் சொன்ன அதே இதுதான் நார்த் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்குல ஸ்டேர் கேஸ் இன்னர்ல வரவே கூடாது, தென்கிழக்குல வரக்கூடாது. 4 டைரக்ஷனும் 4 மூலை என்று சொல்லக்கூடிய கார்னர் பகுதியில் இன்னரை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. முடிஞ்ச அளவுல வரவே கூடாது. ஸ்டேர் கேஸ் எங்க வரணும்னா வெஸ்டோட மிடில் வரணும். இன்னர்ல இன்னர் ஸ்டேர் கேஸ் 100% வாஸ்தோட பண்ணணும்னா வெஸ்ட்ல மிடில் ஸ்டேர் கேஸ் கொடுக்கணும், சவுத்தோட மிடில் இன்னர் ஸ்டேர் கேஸ். ரெண்டு தான் ஸ்டேர் கேஸ். இதை தவிர வேற எங்கேயுமே போட்டா பல பிரச்சனை வந்துடும். இதுல ரொம்ப குறிப்பா வடகிழக்குல போட்டுட்டா அதுக்கு உண்டான பிரச்சனை வெவ்வேறு பிரச்சனைகள் உருவாகும். வடகிழக்குல இன்னர் ஸ்டேர் கேஸ் போட்டுட்டாவே என்ன மாதிரி வரும்னா, ஃபர்ஸ்ட் திருமண தடையிலிருந்து திருமண தடை வரும், கடன் பிரச்சனை வரும், எஜுகேஷன்ல இருந்து பசங்க படிப்பு இல்லாம போகும், நிறைய விஷயம் அடுக்கிட்டே போகலாம். வடகிழக்குல பல பிரச்சனை உருவாயிடும். ஆண்களுக்கு வேலையே இல்லாம போயிடும். இது ஒரு இது வடகிழக்குல. தென்கிழக்குக்கும் இதே இதுதான். அங்க வந்து பெண்களுடைய பகுதி தென்கிழக்கு, அங்க வந்து பெண்களுக்கு பலவிதமான உபாதைகள் வந்துடும். அங்கேயும் திருமண தடை வரும். இந்த இன்னர்ல உள் படிக்கட்டு இது மாதிரி தென்கிழக்குல இருக்கும்போது திருமண தடை வந்துடும். பெண்களுக்கு தேவையில்லாத வயிற்று சம்பந்தப்பட்ட அசிடிட்டிஸ், ஜிஆர்டி அன்னக்கூடிய இது ஜீரண கோளாறு, த்ரோட் இன்ஃபெக்ஷனு, டான்சிலு, நிறைய பிரச்சனை, லாட் ஆஃப் பிரச்சனை வந்தது. உங்களுக்கு கர்ப்பப்பைன்னு சொல்லக்கூடிய யூட்ரஸ் ப்ராப்ளம் நிறைய அவங்களுக்கு வந்துடும். இது சவுத் ஈஸ்ட்ல படிக்கட்டு இருந்தா. அது மட்டுமா அப்படின்னா வேற ஒரு சில விஷயங்களும் இருக்குது. நான் வரப்போற எபிசோட்ல ஒன்று ஒன்றா சொல்றேன். சவுத் வெஸ்ட்டும் அதே தான். இதுல குறிப்பா வடமேற்கு பகுதியில் மட்டும் இன்னர் Staircase வந்துட்டு அந்த படிக்கட்டு கீழேயே டாய்லெட்டும் போடலாம், வடமேற்கு டாய்லெட் தானே சொல்லிட்டு சில பேர் தவறுதலா பண்ணிடுறாங்க. வடமேற்கு பாகம் வந்து டாய்லெட் ஏரியா தானே, வாயுவினிய பிளாக் நார்த் வெஸ்ட் டாய்லெட் இருக்கலாம்னு சொல்றாங்களே சார், அப்ப Staircase போட்டுட்டு அங்கேயே ஒரு டாய்லெட்டும் போட்டுடுறாங்க. அது மிகப்பெரிய ஒரு தவறை போய் கொண்டு போயிடும். அது வந்து என்ன மாதிரி இஷ்யூ ஆகுதுன்னா, நான் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வீடுகளுக்கு இந்த வடமேற்கு படிக்கட்டை போயிட்டு ஆய்வு எடுத்து பார்த்ததுல ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனையை சந்திக்குது, நடக்குது. போன உடனே முதல்ல என்னோட பாஷை என்னன்னா டிஸ்போஸ் டெமாலிஷ் தான். முதல்ல இந்த படிக்கட்டை உடைங்க, அடுத்த விஷயத்துக்கு நீங்க வெளில வருவீங்க, பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்கன்ட்டு. வடமேற்கு பகுதியில் மட்டும் டாய்லெட் இருந்தது தான் என்ன மாதிரி வரும், படிக்கட்டு இருந்தால் என்ன மாதிரி வரும்னா, ஃபர்ஸ்ட் கடன் பிரச்சனை வந்துடும், வம்பு வழக்கு வரும், தேவையில்லாத வம்பு வழக்கு, கடன் பிரச்சனை அடையவே முடியாது, சொத்து பறிப்போகிற அளவுக்கு வந்துடும். அது ஒன்று. மூணாவது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள கான்ட்ரவர்சி வரும். சில இது வந்து யங்ஸ்டர்ஸுக்கு நியூ டியூப்ளெக்ஸ் ஹவுஸ்லாம் பண்றாங்கல்ல, அங்கேயே சில விஷயத்தை பார்க்கும்போது லவ் பிரேக்கப்பு அங்கே தான் வருது. அதுவும் ஒரு ஆய்வு எடுத்து பார்த்துருக்கேன். வடமேற்கு Staircase கீழே டாய்லெட் இருக்கும் பட்சத்தில் லவ் பிரேக்கு டெஃபினட்டாக வரும். இது ஒரு ஆய்விலே நான் எடுத்தது யங்ஸ்டர்ஸ் மத்தியில். இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபுக்கு தெரியாமையே ஹஸ்பண்டு பல இல்லீகலான வேலைகள் செய்யக்கூடிய விஷயங்களும் இதில் இருக்கு. இது மாதிரி விஷயங்களும் நான் பார்த்துருக்கேன். எனக்கே தெரியாது அவர் தப்பு தப்பான விஷயங்கள்லாம் இருந்துக்கான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் ஆகி பல விஷயம் இருக்குது. இந்த வடமேற்கு வம்பு வழக்கை ஏற்படுத்தி கொடுத்துரும். இது ஒரு கான்செப்ட். 1 2 3 ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு விற்பனைக்கு வரக்கூடிய அளவுக்கு அதை உருவாக்கிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது Staircaseல. அடுத்தடுத்து நம்ம வரப்போகிற எபிசோட்ல நம்ம தொடர்ந்து பேசுவோம்.